எல்லா தமிழ் தாய் மக்களுக்கு வணக்கம். நான் mic Sudhakar, Mimicry artist. இன்னைக்கு ஒரு முக்கியமான டாபிக்கை பத்தி நம்ம பார்க்க போறோங்க. அதாவது வந்து யாரு நண்பருக்கு உதவி செய்வா சீக்கிரம் அப்படிங்கறத தெரிஞ்சுக்க போறோம். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, ப்ரோ இந்த 100 ரூபா 200 ரூபா அப்படிலாம் கேக்குறாங்க இல்லையா, இதெல்லாம் வந்து சில நண்பர்கள் கொடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, சில நல்ல விஷயம் கேக்குறாங்க, எதை நம்பி நம்மளால கொடுக்க முடியல அப்படிங்கிற விஷயம் நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இப்ப நம்ம ஒரு 100 ரூபாய் வந்து ஃப்ரெண்டு கிட்ட கேட்போம். சோ அவர் என்ன மாதிரியான ரியாக்ஷன் நம்மளுக்கு கொடுக்குறாரு, உடனே நமக்கு ஜிபே பண்ணி விடுறாரா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்குவோம். ஃபர்ஸ்ட் வந்து என்கிட்ட இருந்து நான் ஆரம்பிக்கிறேன். அதாவது என் நண்பருக்கு வந்து நான் ஒரு 100 ரூபாய் கேட்கிறேன், அவர் என்ன ரியாக்ஷன் கொடுக்குறாருன்னு பார்ப்போம். வணக்கம் வணக்கம், கேக்குதா? நல்லா இருக்கீங்களா? ஓகே ஓகே, எங்க சென்னையிலயா? சரி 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 சரி, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம். நகராட்சி ஒரு 100 ரூபாய் மட்டும் ஜிபே பண்ண முடியுமா? அதான் இருக்குமா? இல்லையா? அப்படியா? சரி, ஓகே ஓகே ஓகே, சரி பாப்போம், இருங்க நான் ட்ரை பண்றேன், மத்தவங்கள்ட்ட ட்ரை பண்றேன்.
அசிங்கமோ அவமானமோ இந்த நண்பனுக்கு காலையில வந்தது இல்ல, காலகாலமா வந்துட்டு இருக்குது.
அதாவது பாத்தீங்கன்னா நம்ம தலைவர்கிட்ட நான் 100 ரூபாய் கேட்டேன், அவர் வந்து வாய்ப்பே இல்லைங்க அப்படின்ட்டாங்க. ஒரு எமர்ஜென்சி அப்படிங்கிறது. ஸோ மத்தவங்க ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட யார் யார்கிட்ட உண்மையா இருக்காங்க, ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ நம்ம அக்காங்களை தேடி வந்திருக்கிறோம், உழைப்பாளிகளை சிங்க பெண்களை தேடி வந்திருக்கிறோம். நம்ம தஞ்சை பெரிய கோயிலுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேருமே அனுப்பி நீங்கள் பார்க்கலாம்.
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
அக்கா, நீங்கள் வந்து உங்கள் பேரை சொல்லிருங்க முதல்ல.
என் பேர் வந்து மலர்கனி.
எங்கேருந்து வரீங்க?
நான் இங்கே பாரதிதாசன் தெரு.
சரி, ஓகே. அக்கா உங்கள் பேர்?
என் பேர் சுஜாதா, நாலுகால் மண்டபத்துலேருந்து.
நாலுகால் மண்டபத்துலேருந்து வரீங்க. சரிக்கா. அக்கா, நீங்கள் வந்து உங்கள் நட்புகளுக்கு வந்து உதவி செஞ்சிருப்பீங்க. அதாவது வந்து குழு பணம் கட்டுறதுக்கு காசு இல்லை, ஒரு 500 ரூபா கொடுங்க, வீட்டு விசேஷத்துக்கு ஒரு 1000 ரூபா கொடுங்கன்னு கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து உதவி பண்ணியிருக்கீங்களா? அந்த மாதிரி பண்ணியிருக்கீங்க.
பண்ணியிருக்கேன்.
நீங்கள் அக்கா?
பண்ணியிருக்கோம். நம்மளும் கிட்டலாம் அடிக்கடி கொடுப்பாங்க, ஷேரிங் தானே.
கொடுப்பாங்க, ஓகே கொடுப்பாங்க. சரி, உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிடலாமா? சரி, அதாவது உங்களுக்கு உங்கள் ஆட்டோவில் டீசல் இல்லை, இல்லை டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அந்த மாதிரி சொல்லக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல, டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, உங்கள்கிட்ட காசு இல்லை, அதனால் வந்து உங்கள் நட்புகள் நீங்கள் உதவி செஞ்சீங்கல்ல, அவங்கள்ட்ட இருந்து ஒரு 500 ரூபா பணம் வந்து கேட்குறீங்க, அவங்க உங்க உடனே உதவி செய்கிறாங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணிடுமா?
ஆ கண்டிப்பாக. ஹலோ லட்சு,
Hello baby, I miss you.
நல்லா இருக்கியா? ஏ அர்ஜென்ட்ரா, பெட்ரோல் இல்லைடா, அது வண்டியில் டீசல் நின்றுச்சு, 200 காசு வேணும்டா, கொஞ்சம் பாரேன். எல்லாரையும் கேட்டேன் லட்சு, யாருமே இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க.
அது நல்லா இருக்கீங்களா? நான் ஒர்க்கில் இருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? ஓகே ப்ரோ, எல்லாம் ஒரு தஞ்சாவூர் வரைக்கும் வந்தேன். கொஞ்சம் பைக் பஞ்சர் ஆயிடுச்சு, அமௌண்ட் கையில் கொஞ்சம் அமௌண்ட் கம்மியாக இருக்குது. ஒரு 200 ருபீஸ் எனக்கு ஜிபே பண்ணுறீங்களா?
தர்மம் பண்ணுங்க ஐயா, ஐயா தர்ம பிரபு, எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா. கையில கால்லாம் இல்லப்பா.
உங்கள் தோழிக்கு நீங்கள் வந்து போன போட போகிறீங்க, அவங்க வந்து உங்களுக்கு உதவி செய்கிறாங்களான்னு பார்ப்போம்.
ஓகே, ஒரு நிமிஷம்க்கா, எனக்கு வண்டியில் டீசல் நின்று போயிடுச்சு, ஜிபேல பணம் இல்லை. ஒரு 500 ரூபாய் உடனே அனுப்ப முடியுமா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்க.
வணக்கம் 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 அக்கா, இது அரசியல் எதுவும் நிக்க போறீங்களா?
அப்படிலாம் இல்ல, வணக்கம் வைக்கிறனால சொல்றீங்களா?
இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம். சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
நாலு பேருக்கு நல்லது செய்யறது அரசியல்ல இருந்து தான் பண்ணணுங்கிறது கிடையாது. நம்ம சும்மா சாதாரணமா இருந்தே பண்ணலாம்.
சாதாரணமே இருந்தே
பண்ணலாம். நம்மளால முடிஞ்சது நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணலாம் தாராளமா.
நீங்க திடீர்னு ஐயா சாமி கும்பிடுறீங்க அப்படின்னு குனிஞ்சு வந்தோன்னே பணிவு தான்.
அது ஒரு பணிவு. ஆமா,
மக்களுக்கான பணிவு. நாங்க பணிவோட தாங்க இருப்போம். சரி, உங்களுக்கு ஒரு டெஸ்ட் வச்சிடலாமா?
தாராளமா.
சரி, நீங்க புது சேவையெல்லாம் செய்வீங்களா? அதாவது உங்க நண்பர்கள், தோழிகள் இவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வந்து பணமெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா?
பண்ணிருக்கோம்.
பண்ணிருக்கீங்க. சரி, உங்களுக்கு ஒரு ஆபத்து, அந்த டயர் வந்து பஞ்சர் ஆகி போச்சு, காசு இல்ல விட்டுறதுக்கு, உங்க நட்பு கிட்ட ஒரு 500 ரூபாய் பணம் கேளுங்க, கொடுக்குறாங்களான்னு பாப்போம்.
சரி, கண்டிப்பா தருவாங்களே.
அப்படியா? போடுங்க போடுங்க. யாருக்கு போடுறீங்க? போடுங்க போடுங்க.
யாருக்கு போடணும்? ஏய் மலர் உனக்கு தான்.
நான் தான் இங்க நிக்கிறேன்.
அப்புறம் யாருக்கு ஒரு 1000 ரூபாய் கேட்க போறேன்.
அமௌண்ட் கேட்க போறீங்க? கேளுங்க.
சரி, கேட்கறோம்.
கேளுங்க, எவ்வளவு அமௌண்ட்னாலும் கேளுங்க.
சரி, கேட்போம்.
கேளு.
தைரியமான ஆளாச்சே.
சரி, ஓகே, கேளுங்க கேளுங்க.
சரி, கேட்போம்.
ஸ்பீக்கர். ஆமா, ஸ்பீக்கர் வைங்க, ஸ்பீக்கர் வைங்க. ஒரு 100 ரூபாய் வந்து ஜிபே பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அடுத்த நிமிஷம் இல்ல பண்ணுவாரா இல்ல அவர் என்ன சொல்லுவாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாமா?
அந்த மாதிரி பண்ண மாட்டான்.
பண்ண மாட்டாங்களே. ஏங்க, நீங்க ஹெல்ப் பண்ணிருக்கீங்களா? நீங்க அப்புறம் பண்ணுவாங்க இல்லையா?
பண்ணிருக்கேன் ப்ரோ. அவன் கழுவி கழுவி இருப்பான் அவன்.
சரி, என்னன்னு கேட்போம், போடுங்க பாப்போம்.
எங்கடா பண்ணிருக்க? ஏ வண்டி பெட்ரோல் இல்லாம நிக்கிறேன்டா, ஒரு 100 ரூபா காசு இருந்தா ஜிபே பண்ணிடுறா.
எங்க சாண்டி? வீட்டுல ஜிபேல ஒரு 200 ரூபா இருக்குமா? 200 ரூபா போட்டு வருவியா ஜிபேல? இந்த பெட்ரோல் போடாம, பெட்ரோல் வாங்க.
தூங்கிட்டு இருப்பாங்க. மணி 12 மணி ஆச்சு, தூங்கிட்டு இருப்பாங்களா? சரி, ஓகே. ஹலோ,
எங்கன்பா என்ன பண்ற?
மல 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 மல.
இது பாருங்க, நான் சமையல் செஞ்சு வீட்டு வேலை எல்லாம் முடிக்கிற வரைக்கும் வெளியில எங்கேயும் போக கூடாது.
சரி.
சாப்பிட்டியானே? ஏ 100 ருபீஸ் ஜிபே வேண்டா, எல்லாம் கடைக்கு வந்தேன்.
ரெண்டு பேரும் ஃபோன் போடுறாங்க, எனக்கு வந்து எமர்ஜென்சியில் மாட்டிட்டு இருக்கிறேன், எனக்கு வந்து அமௌண்ட் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க போகிறாங்க. அவங்க நட்புகள் எந்த அளவுக்கு இருக்குது, உடனே அவங்க ஜிபே பண்ணி இவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்களான்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
என் தம்பி நந்தா தானே பேசுகிறான் இதில்.
அப்படியா?
எனக்கு எவ்வளோ ஜிபே பணம் கேட்டாலும் உடனே பண்ணி விடுவானே.
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
நான் தம்பி நந்தா, எனக்கு ஜிபேல ஒரு 500 ரூபா பண்ணி விடுப்பா.
அண்ணா, ஜிபேல ஒரு 100 ரூபா காசு இருக்குமா?
உங்க பேரை சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் சீதா.
சீதாக்கா. சரிக்கா, நீங்க யாருக்காவது உங்க நட்புக்கு உதவி செஞ்சிருக்கீங்களா? காசு உதவி?
காசு உதவி செய்வேன்.
செய்வீங்க.
நீங்க வந்து சாப்பாட்டுக்கு வழி இல்லாம இப்போ உட்காந்துருக்கீங்க, காசு இல்லை. உங்க அதே நீங்க உதவி செஞ்சிருக்கீங்களா, அவங்கள்ட்ட நீங்க வந்து காசு கேட்குறீங்க, கொடுப்பாங்களா?
கொடுப்பாங்க, நான் செய்கிறேன்ல, அதனால எனக்கும் கொடுப்பாங்க.
சரி, டெஸ்ட் பண்ணிடுவோமா?
பண்ணுங்க.
சரி, ஓகே, போடுங்க பாப்போம். ஃபோன் போடுங்க. என்ன ரொம்ப நேரமா போயிட்டு இருக்கு, எடுக்க மாட்டாங்களே. என்ன எடுத்துருவாங்களா?
ஆ, எடுத்துட்டாங்க. ஹலோ,
நான் தான் ராமசாமி பேசுறேன். சொல்லுங்க சொல்லுங்க.
எனக்கு டீசல் போட காசு இல்லை, ஒரு 200 ரூபா பணம் தேவைப்படுது, உடனே தர்றீங்களா?
பொண்ணு எடுத்தா நச்சு நச்சுங்கிறானுங்க. ஏதோ பொண்ணுக்கு கல்யாணமா, அதை எம்எல்ஏ வாலேயே சாதிக்க முடியலையா, என்ன சாதிக்க சொல்றாங்க?
200 ருபீஸ் எனக்கு ஜிபே பண்ணுறீங்களா? Thank you bro.
போட்டு விட்றியா? வாங்கி அனுப்புறியா? சரி, ஓகே.
ஓகேக்கா, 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 தேங்க்யூக்கா, thank you.
Super. பார்த்தீங்களா, உடனே வந்து 500 ருபீஸ் வந்து ஜிபே பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாம்.
புரியல. சரி, கொஞ்சம் பார்த்துட்டு.
சரிடா சரிடா.
சரிண்ணா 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 சரிண்ணா.
சரி வர்றேன், இப்போ கொடுங்க. எங்கே நிற்கிறீங்க? சரிங்க சரிங்க, நான் வர்றேங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன் உங்கள்கிட்ட. ஆ ஆ கொடுப்பேன், கொடுக்குறேன்னு இருக்காங்க.
Super super super. அதாவது அக்கா கிட்ட வந்து ஜிபே பண்ணுற அளவுக்கு வந்து ஃபோன் இல்லை பாருங்க, இதுதான் வச்சிருக்காங்க. ஆனால் கேட்ட உடனே வந்து நான் தர்றேன், நீங்கள் வந்து வாங்கிக்கங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாழ்த்துக்கள் அக்கா. இந்த மாதிரி ஒரு நல்ல நட்புகளை நீங்கள் வந்து வளர்க்கணும், நீங்களும் உதவி செய்யணும், அவங்களும் உங்களுக்கு உதவி செய்யணும், நல்ல காரியத்துக்காக ஹெல்பிங் கேட்கணும், சரிங்களா?
போட்டு விட்றா. நான் போய் ஹாஸ்பிட்டல் நான் போயிட்டு நான் போட்டு வரேன் பிரவீனா மாசத்துல இருந்து.
நீங்க படத்துக்கு போனதே நான் லாஸ் ஆகி உட்காந்துருக்கேன், வெயிட் பண்ணி.
சரி பாத்து.
சூப்பர் ப்ரோ, உடனே 500 ருபீஸ் வந்து ஜிபே பண்ணி விட்டாரு. எங்க பாருங்க பாருங்க, அருமையான நட்பு. ஸோ நீங்களும் அவருக்கு வந்து நிறைய உதவிகள்லாம் செய்யணும்.
கண்டிப்பாக செய்வேண்ணே. எவ்வளோ உதவிகள் நானும் செஞ்சுருக்கேண்ணே. அதனால உதவி எதிர்பார்க்காம செய்வாப்புலண்ணே என் தம்பி நண்பன் ஆகணும்.
சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நட்புக்கு உதவி செய்யும் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டு இந்த சிங்கப்பெண்கள், சரிங்களா? இந்த மாதிரி நிகழ்ச்சிகளை நீங்க தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்மளுடைய Thara Ticket Tamil அப்படிங்கிற சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக், கமாண்டு, ஷேர்லாம் அப்படியே பண்ணி விட்டுருங்க நண்பா. உங்களுக்கு ஏதாவது கான்செப்ட் தோணுச்சுன்னா கமாண்ட்ல சொல்லுங்க, அதுவும் வந்து நம்ம பப்ளிக் கிட்ட சொல்லிடுவோம். ஸோ அடுத்த ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் mic Sudhakar. Thank you.